Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6ஆம் வகுப்பு தமிழில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6ஆம் வகுப்பு டேம் 1ல் இருக்கக்கூடிய கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். செந்தமிழுக்கு பல பெயர்கள் சூட்டி மகிழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது மேதினி. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னா தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எதன் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்? எண்கள். தமிழ் கும்மி என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? கனிச்சாறு. தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள பாரதிதாசன் கவிதைகள் எது? இன்பத்தமிழ். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது? கனிச்சாறு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளை கொண்டது? 8. பாவேந்தர், புரட்சிக்கவி என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை மாற்றிக்கொண்டவர் யார்? பாரதிதாசன். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று தமிழ் தாயின் தொன்மையை பாடியவர் யார்? பாரதியார். தமிழன் கிளவியும் அதனோ ரெற்றே என்ற மேற்கோள் இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? ட, ய, ள. கமுகு பாக்கு என்பதன் இலை பெயர் என்ன? கூந்தல். அடுத்து சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம். தமிழ் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாடு என்ற சொல் சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழன் என்ற சொல் அப்பர் தேவாரத்தில் இடம்பெற்றுள்ளது. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் என்ன? கடல்கோள். ஊழி என்பதன் பொருள் என்ன? நீண்டதொரு காலப்பகுதி.
இலக்கண நூல்கள் எதெல்லாம்னா தொல்காப்பியம், நன்னூல். சங்க இலக்கியம் எதெல்லாம்னா 8 தொகை 10 பாட்டு. அறநூல்கள் எதெல்லாம்னா நாலடியார், திருக்குறள். காப்பியங்கள் எதெல்லாம்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலை. 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்கள் பார்க்கலாம். உழவர் நற்றிணையில் இருக்குது. பார் வந்து பெரும்பாணாற்றுப்படையில் இருக்குது. மீன் என்ற சொல் வந்து குறுந்தொகையில் இருக்குது. அன்பு, உயிர், மகிழ்ச்சி இதெல்லாமே தொல்காப்பியத்தில் இருக்குது. முதன் முதலில் எந்த இலக்கியத்தில் தமிழ் என்ற சொல் ஆளப்பட்டது? தொல்காப்பியம். பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் எதெல்லாம்னா கனிச்சாறு, கொய்யாக்கினி, நூறாசிரியம், பாவியக்கொத்து. சர்ச் என்ஜின் என்பதன் தமிழ் பொருள் என்ன? தேடுபொறி. உலக உயிர்களை ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை வகைப்படுத்தியவர் யாருன்னா தொல்காப்பியர். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்பதால் மழையை பற்றி விவரிக்கும் பழந்தமிழரின் இலக்கிய நூல்கள் எதெல்லாம்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எமிலி என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? கார் 40. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலில் திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் உண்மையை பாடல் வழியாக கூறியவர் ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பற்றி கூறும் சங்க இலக்கிய நூல் எதுனா பதிற்றுப்பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் நற்றிணை. தொலைவில் உள்ள உருவத்தை அருகில் தோன்ற செய்தவர் யார்? இதனை பற்றி கூறும் நூல் எது? கலீலியோ, திருவள்ளுவ மாலை. செய் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் குறுந்தொகை. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்களில் இஸ்ரோவின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சிவன். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்தினை தம் பாடலில் மெய்ப்பித்தவர் யார்? கபிலர். தினையளவு போதா சிறுபுள் நீர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? காசி ஆனந்தன். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்று பாடியவர் யார்? அறிவுமதி. 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களில் அகநானூற்றில் காணப்படும் சொல் எது? மருந்து.
நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? கண்ணில். தவறான சொல் எது? வென்றான். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? 5. ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் டேஸ் எனப்படும். எழுத்து. மெய்யெழுத்து ஒலிக்க டேஸ் பங்கு இன்றியமையாதது. உடல் இயக்கத்தின் பங்கு. நோயற்ற வாழ்வை தருவது எதுனா சுத்தம். உடல் நலமே டேஸ் அடிப்படை. உழைப்புக்கு அடிப்படை. மாத்திரை என்பதன் பொருள் கால அளவு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்ற வரியை பாடியவர் யார்? வாணிதாசன். பெருஞ்சித்திரனார் நடத்தி வந்த இதழ்கள் எவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம்.